சமூக வலைத்தளத்தில் தற்போது சிம்பு ஒரு அதிரடியான வீடியோ வெளியிட்டிருக்காரு. போன வாரம் பொங்கல் அப்போ என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சிம்பு ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. அந்த வீடியோல தயவு செய்து எனக்கு யாரும் கட் அவுட் வைக்க வேண்டாம், பால் அபிஷேகம் செய்ய வேண்டாம், அந்த காசுல உங்க அம்மா அப்பாவுக்கு ஒரு நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுத்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், எனக்காக இதை செய்யுங்க அப்படின்னு அவங்க ரசிகர்களுக்கு அன்பு கட்டளை ஒன்று வச்சாருங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விஸ்வாசம் படத்துக்காக அஜித்துக்கு மிகப்பெரிய அளவில் பேனர் வைக்கப்பட்டது, பாலாபிஷேகம்லாம் செய்யப்பட்டுச்சு. ஸோ அதை யாருமே விரும்பலை. அதனால தான் நம்மளுடைய சிம்புவும் அப்படி பேசியிருந்தாரு. அவர் பேசுனது சமூக வலைத்தளத்தில் பல பேரால் வந்துட்டு வரவேற்கப்பட்டிருக்கு. ஆனால் ஒரு சில பேர் வந்துட்டு உனக்கு அந்த அளவுக்கு ஃபேன்ஸ் இல்லவே இல்லை, உங்களுக்கு இருக்கிறதே ரெண்டு மூணு பேர் தான், நீங்கள் பப்ளிசிட்டிக்காக தான் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சிம்பு கிட்ட சொல்லியிருப்பாங்க போல் இருக்கு. இதனால பயங்கரமாக கோபம் அடைந்த சிம்பு தற்போது என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சமூக வலைத்தளத்தில் மீண்டும் ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எனக்கு இருக்கிறதே ரெண்டு மூணு ஃபேன்ஸ் மட்டும்தானே, எனக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு ஃபேன்ஸ் கிடையாது, நான் வந்துட்டு விளம்பரத்துக்காக தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பேசி வந்துட்டு இருக்காங்க. சரிங்க, எனக்கு இருக்கிறது ஜஸ்ட் ரெண்டு மூணு ஃபேன்ஸ் மட்டும்தான். அந்த ரெண்டு மூணு ஃபேன்ஸுக்கு மட்டும் நான் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு என்னுடைய படத்துக்கு ரொம்ப பெரிய அளவில் வந்துட்டு கட் அவுட்டு ஃப்ளெக்ஸ்லாம் வைங்க, பாலில் வந்துட்டு பாக்கெட்லலாம் ஊற்றாதீங்க, அண்டா அண்டாவாக ஊற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காருங்க. வெறும் ரெண்டு பேர் தான், அதனால வந்துட்டு இது ரொம்ப பெரிய தப்புலாம் கிடையாது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. தற்போது சமூக வலைதளத்தில் இந்த வீடியோ மிகப்பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆகி வந்துட்டு இருக்கு. சிம்புவுக்கு என்னதான் ஆச்சு, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காரு? ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் வந்துட்டு நீங்க சொன்ன வீடியோ வந்துட்டு தவறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒருத்தர் ரெண்டு பேருக்காக உங்களுடைய ரசிகர்கள் எல்லாருமே இப்படி செலவு செய்ய சொல்றீங்களே, உங்களுடைய சுயநலத்திற்காக உங்களுடைய ரசிகர்களை பயன்படுத்திக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தற்போது சிம்புவை சமூக வலைத்தளத்தில் வச்சு நார் நாரா கிழிச்சு வந்துட்டு இருக்காங்க நெட்டிசன்ஸ் எல்லாருமே. சிம்பு வந்துட்டு தேவையில்லாத வேலையில ஈடுபட்டு வந்துட்டு இருக்காரு. ஆமா ஊத்துறோம், கண்டிப்பா பால் ஊத்துறோம், நீங்க காசு கொடுங்க, நாங்க அண்டா அண்டாவா பால் வாங்கி ஊத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்புவை பயங்கரமா கழுவி கழுவி ஊத்தி வந்துட்டு இருக்காங்க. சிம்புவோட இந்த வீடியோ சமூக வலைத்தளத்தில் மக்களுக்கு மிகப்பெரிய அளவுல வந்துட்டு ஒரு கோபத்தை உண்டாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.